அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலில் ஆடி அமாவாசை பூஜை மற்றும் மாபெரும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. கோவை சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு அலங்கார பூஜை மற்றும் மாபெரும் அன்னதான நிகழ்வு இன்று மதியம் நடைபெற்றது. ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை அன்று காலை கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாளான இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவில் அம்மன் திருவிதி உலா ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலிலிருந்து நான்கு ரோடு வழியாக கே கே புதூர் விநாயகர் கோயிலை அடைந்து மீண்டும் என்எஸ்ஆர் சாலையில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தது. இந்நிகழ்விற்கு ஏராளமான பக்த கோடிகள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் அறக்கட்டளை தலைவர் ராமசாமி, செயலாளர் சசி பரத், பொருளாளர் சிவகுமார், சப் ரிஜிஸ்டர் ராம்மூர்த்தி, நிர்வாகிகள் சண்முகநாதன், கே எஸ் ராஜன், விஜயகுமார், பார்த்திபன், அருண் நாராயணன், கோபாலகிருஷ்ணன், செந்தில்குமார், சத்யபிரகாஷ், பூசாரிகள் சிங்காரவேலன், மகாதேவன், விஸ்வநாதன் ஆகியோர் விழாவை ஒருங்கிணைத்தனர்.
வணக்கம். இப்போ நமது என்எஸ்ஆர் ரோட்டில் அமைந்துள்ள சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோட்டில் அமைந்துள்ள பத்திரகாளியம்மன் கோயிலில் ஐம்பத்தோராவது ஆண்டு விழா அமாவாசை பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இங்கே ரெண்டாயிரத்திலிருந்து மூவாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பு பூஜையும் ஆடி அமாவாசை வருஷ வருஷம் ஐம்பத்தோரு வருஷமாக நடந்து கொண்டே இருக்கிறது. பக்தர்கள் தினமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆயிரம் பேர் வருவார்கள். இந்த கோயில் பழைய முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான கோயில். இந்த கோயில் வருபவர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல முறையில் அம்மன் அருள் கொடுத்து இவ்வளோ நடத்த சிறப்பாக நடத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. வந்து சுயமாக தோண்டி சின்ன சின்ன கோயிலாக அமைஞ்சு நாங்கள் வந்து பத்து நாற்பது வருஷமாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ரெண்டு மூணு தடவை பண்ணியாச்சு கும்பாபிஷேகம். இந்த கோயில் வர்றவங்களுக்கு எல்லாம் அவங்கவுங்க வேண்டிய காரியங்கள் நல்லா போய் நடக்குது. கொடியேற்றம் போன வாரம் வியாழக்கிழமை ஆரம்பித்து இரவு சாயந்தரம் இரவு அன்னதானம் முடிஞ்சு ஊர்வலம் நடக்கும். ஊர்வலம் வந்து ஆறு நாலாம் ரோடு வழியாக போய் சிவசக்தி ரோடு போய் வந்து கோயிலை வந்து அடையும். ஆறு மணிக்கு மேல் அடையும்.